உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியை தட்டி விட்டு செல்லாதீங்க, முழுமையாக பாருங்கள். இரண்டா இது வந்து சமூகத்துக்கு தேவையான ஒரு விடயம் வந்து செய்து முடிக்கப்பட்டிருக்குது. இந்த விடயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் சந்தியில் இருக்கிற பேருந்து தரிப்பிடத்து அடியில் இரண்டு நாய்க்குட்டிகளும் அதற்கு அங்கால் கொஞ்சம் செல்ல ஒரு நாய்க்குட்டியும் வீதிக்கருகில் இறந்து கிடந்து மிகவும் புழுப்பிடித்து உடல் ஊதி காணப்பட்டது. யாருமே அந்த பேருந்துக்கு வந்து போகிற ஆட்களோ இல்லாட்டி இந்த ஏரியாக்களோ யாருமே முன்வராத நிலையில் நாம் இன்று அவதானித்த நிலையில் நானும் எனது மனைவியும் மனைவியுடைய இரண்டு பிராமக்கள் மற்றும் பிராமக்களுடைய நண்பர் ஒருவர் மற்றும் எங்களுக்கு ஓட்டோ ஒரு அண்ணா அனைவரும் இணைந்து மம்பட்டி பிக்கான் சவல் எல்லாம் கொண்டு போய் அதன் அருகிலேயே கிடங்கு வெட்டி அந்த நாய்க்குட்டிகளை வந்து நாங்கள் அப்புறப்படுத்தி இருக்கிறோம். நான் கேட்குறது என்னென்னு சொன்னால், யாருமே ஏன் அதை தாப்பதற்கு முன்வரவில்லை? இப்போ எங்கள்கிட்ட இடத்துல வந்து இப்படி இருந்திருந்தால் நாங்கள் வெட்டி தாட்டிட்டு போயிருப்போம். அந்த இடத்துல எத்தனையோ பயணிகள் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்று பஸ் ஏறி யாழ்ப்பாணம் போகிறதும் அராலிக்கு போகிறதும் இங்கே சித்தங்கேணிக்கு போகிறதும் நடைபெறுது. யாருமே ஏன் முன்வரவில்லை? உங்களுக்கு உங்களோட வீட்டுக்கு அருகில் தானே அது இருக்குது, ஏன் முன்வரவில்லை என்பது தான் என்னுடைய கேள்வி. பிரதேச சபை கூட, பொறுப்பான பிரதேச சபை கூட அந்த பொது இடத்துல வந்து இப்படி ஒன்று காணப்படுதுண்டா அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. எங்களுடைய கண்ணில் பட்டபடினால இன்று நாம் செய்து முடிக்கிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கும் இன்றைக்கு டைம் இருந்தது. அதோடு இது நாங்களும் நாய் வளர்க்குறன்றபடினால இது ஒரு பொது சேவையாக நாங்கள் கருதி இதை வந்து நாங்கள் செவ்வன செய்து முடித்திருக்கிறோம். இனிமேலாவது இப்படி உங்களுக்கு வீதிக்கு அருகிலோ உங்களுடைய வீட்டுக்கு அருகிலோ இப்படி இருந்தால் பக்கத்துலேயே ஒரு கிடங்கை வெட்டி தாட்டு விடுங்க. வேறு எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை, உங்களுக்கு கஷ்டமும் எதுவுமே இல்லை. முடிந்த அளவு மனிதநேயத்துடன் வாழ பழகுங்கள்.
நீ உன்னை மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும்.
சுயநலத்துக்காக ஓடத்தான் வேணும். அதற்காக மிகவும் உங்களுடைய சுயநலத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது, கொஞ்சம் பொதுநலமும் இருக்க வேண்டும்.
உன் எண்ணம் தூய்மை கொண்டால் உயரம் கூடும்.
எங்களால் இந்த செயலை வந்து இன்றைக்கு செய்ய முடிந்தது. தொடர்ந்துமே செய்வோம்னு சொல்லி யாருமே கோலிடோ ஏதோ எடுத்து வற்புறுத்தாதீர்கள்.
மூச்சு
எங்களால் இன்றைக்கு முடிந்தது செவ்வன செய்திருக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி செய்ய வேணும், முன்வர வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன்.
முயற்சி செய்து மனசாட்சியை தினம் மாட்டி வை அருகில். அழகென்பதே நாம் செய்திடும் செயலில். நீ உன்னை மாற்றிக்கொண்டால் உலகம் மாறும். உன் எண்ணம் தூய்மை கொண்டால் உயரம் கூடும்.
நான் ஆர்பி பூத்துக்கு போறேன் சார்.
சார், கமிஷனர் வீட்டுக்கு காய்கறி வாங்க போறேன் சார்.
கலெக்டர் மிஸ்ஸஸோட ஷாப்பிங் போறேன் சார்.
ஏசி குழந்தைய ஸ்கூல்ல இருந்து கூட்டு போறேன் சார்.
எஸ்பி வீட்டுக்கு நாய்க்குள்ள போட போறேன் சார்.
டெய்லி நாங்க இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
நீங்களாம் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்க்கு வீட்டு வேலை செய்யறதுக்காக மக்கள்கிட்ட சம்பளம் வாங்க. மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு போய் பப்ளிக் வேலை செய்யுங்க. எவன் கேட்டாலும் நான் பாத்துக்கிறேன். ஓகே?
Yes.
அன்பாலே ஈர்க்கலாம் ஊரை, உதவிய வாங்கலாம் பேரை. குறை சொல்லி வாழாதே என்றும், விதி மீது கை காட்டத் தோன்றும். நீ செய்கிற வேலையே கடவுளடா, உன் வெற்றிக்கு தோல்விதான் சூத்திரண்டா. உன் நேர்மையில் நம்பிக்கை வச்சுக்கடா.